அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் 50 கேள்விகளாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் 2023ஆம் தேர்வில் நடந்த ஒரு 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். வாங்க முதல் கேள்வி பாருங்கள். இருவினைகளின் பொருள் வேறுபாடு. அப்படி ஆப்ஷனில் பாருங்கள். சீரிய சீரிய, அதாவது வேறுபாடு மாதிரி ரா ரகர வேறுபாடு. சீரிய சீரிய ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சீரிய என்பது பெருமை பெற்ற என பொருள்படும், சீரிய என்பது கோபம் கொண்ட என பொருள்படும். இதுதான் வந்து இருவினைகளின் பொருள் வேறுபாடுல ஆப்ஷன் டி வந்து சரியான பதில். இருவினைகளின் பொருள் வேறுபாடு. ஈந்தால் ஈன்றால். ஈந்தால் அப்படின்னா கொடுத்தால், ஈன்றால் என்பது பெற்றெடுத்தால் என்பது சரியான பொருள். ஈந்தால்னா கொடுத்தால், ஈன்றால் பெற்றெடுத்தால் என்பது சரியான பொருளாகும். பொருள் வேறுபாடு அறிக. பொழிகின்ற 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 அப்படி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தருகின்ற, பொழிகின்ற, சிறந்து விளங்குகின்ற என்பது தான். இதில் செல்கின்ற, வாங்குகின்ற, தாக்குகின்றன இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. பொழிகின்றன, தருகின்றன, தருகின்ற, பொழிகின்ற அப்படின்னா சிறந்து விளங்குகின்ற. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம். இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும் என்பது சரியான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து ஆகும். இதில் சரியான ஆப்ஷன் எதுன்னு பாருங்க. உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும் என்பதுதான் ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடராகும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அள்ளல் பழனத்து அறக்காம்பல் வாய விழ. இதில் உயிரெழுத்து தான் வரும். அதில் எது ஃபஸ்ட்டு வரும்னு பார்த்தீங்கன்னா அறக்காம்பல் அல்லல் பழனத்து வாய விழ என்பது இதில் ரா அப்புறம் லா வரும். அப்போ அறக்காம்பல் அல்லல் பழனத்து வாய விழ என்பது சரியான அகரவரிசை. இதில் அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்தில் ஓசுனர், ஓவியர், காவரிசையில் காருகர், சிற்பி, பாசவர் என்பது சரியான அகரவரிசையாகும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் அப்படி நம்ம பார்த்தோம் அ ஆ இ ஈ அப்படி பாருங்க. ஈதல், ஊக்கம், ஏது, அவ்வை என்பது சரியான அகரவரிசையாகும். ஒருத்தல் வினையாளனையும் பெயர் காண்க. வேர்ச்சொல்லை கொடுத்து வினையாளனையும் பெயரில் ஒருத்தல், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தார் என்பது சரியான வினையாளனையும் பெயர். மலை என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை காண்க. இதில் நம்ம பார்த்துருக்கோம், மலைந்த ஆ கொண்டு முடிஞ்சா பெயரெச்சம், மலையும் மலையா, இதில் மலைந்து இதுதான் சரியான வினையெச்சம். இது சொல்கிறப்போ ஊ ஈ கொண்டு முடிஞ்சா வினையெச்சம்னு பார்த்துருக்கோம். மலைந்து என்பது வினையெச்சமாகும். வேர் சொல்லுக்குரிய தொழிற்பெயரை எழுதுக. கொடு, இதற்கு தொழிற்பெயர் என்ன வரும்? கொடுத்தல் என்பது சரியான தொழிற்பெயர். வந்தனன், இதனுடைய வேர்ச்சொல் என்ன வரும்? இதுவும் அடிக்கடி பார்த்துருக்கிறோம். வா என்பது சரியான வேர்ச்சொல்லாகும். வருக வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. அப்போ வருகன்னா என்ன வரும்? அதற்கு வா என்பதுதான் சரியான வேர்ச்சொல். இதில் வருங்கிறதெல்லாம் போட்டால் தவறு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நிலவு, இதில் பார்த்தீங்கன்னா திங்கள் மற்றும் சந்திரன் என்பது நிலவுக்குரிய பல பொருட்கள், பல சொற்களாகும். அடிவகை ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இதில் சுவை, கொம்பு, கோப்பு, இலை, துளிர். இதில் தாள், தண்டு, கோல் என்பது தான் அடிவகையை குறிக்கும். உரைகிணறு, ஊருணி, அகழி, அணை, இதெல்லாம் பார்த்தோன்னே சொல்லிடுவோம். ஒரு பொருள் தரும் பல சொற்களில் இதெல்லாம் வந்து நீர்நிலையை குறிப்பதாகும். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். அமைதியான என்ன தேவை? அமைதியான இதில் உறக்கம், துறக்கம், துறக்கம், இதில் அமைதியான உறக்கம் தேவை என்பது சரியான ஒன்று. இலை, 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 இதில் லா லா வேறுபாட்டில் ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. இலைனா செடியின் இலை, இலைனா இழைச்சு போகிறது, அதாவது மெலிந்து போதல். இலை என்பது நூல் இலையை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான ஒன்று. பறவை பறவை ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தேர்க. பறவை என்பது பார்த்தீங்கன்னா கடலை குறிக்கும். பறவை என்பது புல், புல்லுக்கு வந்து என்னன்னு சொல்லுவோம்? பறவை என பொருள்படும். இப்போ ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. இதில் பறவை என்பது கடலை குறிக்கும். டிமாண்ட் டிராஃப்ட் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை என்பதை குறிக்கும். வீடு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது. அவர் என்ன பண்ணிடுறாரு? சுட்டு காட்டிடுறாங்க. அதனால் இது வந்து சுட்டு விடையாகும். சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. சோறு, இதில் பார்த்தீங்கன்னா மரபு சொல் என்ன வரும்?
நம்ம தின்னுன்னு கூட பார்த்தோன்னு நினைக்கிறேன். இதில் சோறு உண் என்பது சரியான மரபு சொல்லாகும். சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. குதிரை தாண்டியது, குதிரை தாண்டியது, வரும்படி சொன்னால், வரும்படி சொன்னால். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குதிரை இத்து இங்கே வராது. குதிரை தாண்டியது சரி. அதே மாதிரி வரும்படி சொன்னான் இது சரி. வரும்படி சொன்னான் இது தவறு. அப்போ ஆப்ஷனில் 2 மூன்றாவது சந்தி பிழையற்ற வாக்கியமாகும். மரபு பிழைகள் ஏற்புடைய ஒளிமரபினை தேறுக. ஆடு என்ன பண்ணும்? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆடு கத்தும் என்பது சரியான ஒளிமரபு. குலை வகை பொருந்தா சொல்லை கண்டறிதல். இதில் கொத்து, தாறு, அழகு இதெல்லாம் குலை வகையை குறிக்கும். அழியல் என்பது பொருந்தாத சொல்லாகும். நீர்நிலை பெயர் அல்லாதது பொருந்தா சொல்லு. இதில் இளஞ்சி, கூவல், கேணி இதெல்லாம் நீர்நிலையை குறிக்கும். கோட்டி என்பது நீர்நிலையை குறிக்காத சொல்லாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. பால், பசு, காளை, வண்டி, எருது, உழவு, ஆடு, வண்டி என்பது பொருந்தாத சொல்லாகும். இடும்பை இதனுடைய எதிர்ச்சொல். இடும்பைனா என்ன வரும்? துன்பம். துன்பத்திற்கு எதிர்ச்சொல் இன்பம் என்பது சரியான பதில். அணுகு எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். அணுகு இதற்கு விலகு என்பது சரியான எதிர்ச்சொல். நீருலையில் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? இதில் நீர் கூட்டல் உலையில் என்பது சரியான சொல். செயல் கூட்டல் இலக்க என்பதை சேர்த்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்? செயல் இலக்க. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான பதில். சரியான விடையை தேர்க. இதில் பாருங்க, விண் நூண்டு தவறு, நூற்பகம் தவறு, விண் விற்பழகு தவறு. இதில் பண் கூட்டல் அழகு பன்னழகு இதுதான் வந்து சரியான விடையாகும். பிரித்தெழுதுதல். பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது, இதெல்லாம் அடிக்கடி பார்த்துருக்கோம். பெருமை கூட்டல் கடல் என்பது சரி. முத்தமிழ் பொருந்தா சொல்லை கண்டறிதல். இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்னு பார்த்துருக்கோம். இதில் வளர்த்தமிழ் என்பது முத்தமிழுக்கு பொருந்தாத ஒன்று. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? இதான் வந்து சரியான வினாச்சொல். இதெல்லாம் நிறைய தடவை பார்த்துட்டோம். மாடுகள் இப்பொழுது புல் பொருத்தமான காலம் என்ன வரும்? இப்பொழுதுன்னு வந்திருக்கு. நிகழ்காலத்தில் மேய்கின்றன என்பது சரியான ஒன்று. பொருத்தமான காலம் கண்டறிக. கண்மணி நேற்று பாடம் படித்தால் நிகழ்காலம் என்பது தவறு. கண்மணி பாடம் படிக்கிறாள் நிகழ்காலம் என்பது சரி. கண்மணி நாளை பாடம் படிப்பாள் எதிர்காலம் வரும், இறந்த காலம் என்பது தவறு. கண்மணி இன்று படிக்கிறாள் நிகழ்காலம், எதிர்காலம் என்பது தவறு. இதில் ஆப்ஷன் பி வந்து சரியான காலமாகும்.
சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல், சரியான இணையை கண்டறிக. விண் கூட்டல் மீன் விண்மான் தவறு. தமிழ் கூட்டல் மொழி தாய்மொழி தவறு. மணி கூட்டல் மாலை மணிமேகலை தவறு. இதில் நீதி கூட்டல் நூல் நீதி நூல் என்பது சரியான இணை. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. பரம், இதில் பரம்பரை, இதுதான் சரியான ஒன்றாகும். என்னுடைய பல் உளுந்துடுச்சு, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. இதில் விழுந்து விட்டது, விளைந்து விட்டது, என்னுடைய பல் விழுந்து விட்டது, இதுதான் சரியான எழுத்து வழக்கு. உடம்பு பேச்சு வழக்க எழுத்து வழக்கா மாற்றுது. உடம்பு உடும்பு உடம்பு, இதில் உடம்பு உடம்புக்கு உடம்பு என்பது சரியான எழுத்து வழக்கு. மாம்பழம் சாப்பிட்டியா, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. மாம்பழம் சாப்பிடு தின்றேன், மாம்பழம் சாப்பிட்டாயா. இதில் எழுத்து வழக்கு பார்த்தீங்கன்னா மாம்பழம் சாப்பிட்டாயா என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு ஆகும். பொருள்களை எண்ணும் இடங்களில் என்ன வரும்? பொருள்களை எண்ணும் இடங்களில் காற்புள்ளி, அதாவது கமா வரும் என்பது சரியான பதில். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. இதில் இங்கே கமா வந்துருச்சு, இங்கே எதுவுமே கமா இல்லை. அடுத்தது பாருங்க, இதில் இங்கே கமா வந்துருச்சு. முத்தமிழ் கோலன் இயல் கமா இசை கமா நாடகம் முற்றுப்புள்ளி. இதுதான் சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடராகும். சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடரை கண்டறிக. இதில் செமிகோலன் இது தவறு. திருவிக்கா எழுதிய பெண்ணின் பெருமை டபுள் கோட்ஸ் எல்லாம் வரல. நூலகத்தின் பயன் அறிவோம் கோலன் கொடுத்துருக்காங்க, இது தவறு. இரட்டை மேற்கோள் குறிக்குள்ள நூல் பழக்கல் கமா என்பர் பெரியோர் முற்றுப்புள்ளி. இதுதான் சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடர். பைம்பொழில் என்ற ஊர் பெயரின் மருவு என்ன? பைம்பொழிலுக்கு பார்த்தீங்கன்னா பம்புலி என்பது சரியான ஊர் மருவு ஆகும். பூவிருந்தவல்லி ஊர் பெயரின் மருவு என்ன? பூவிருந்தவல்லியை இப்போ என்ன சொல்கிறோம்? பூந்தமல்லி என்பது மருவு ஆகும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். செக் என்னன்னு பார்த்துருக்கோம். அப்படி ஆப்ஷனில் பாருங்க. காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை, டிஜிட்டல் மின்னணுமயம், டெபிட் கார்டு பற்று அட்டை. இதில் ஆப்ஷன் சி இதற்கு சரியான பதில். எஸ்கலேட்டர் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. இப்போ இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா எஸ்கலேட்டர் அப்படின்னு ஆங்கிலத்தில் பார்த்துருப்போம். இது தமிழ்லேயே எஸ்கலேட்டர்னு கொடுத்துட்டாங்க. இது மின் படிக்கட்டை குறிக்கும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். வான்வெளியில் ஏற்பட்ட நிகழ்வை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். இதில் பூரிப்பு, எக்களிப்பு, மகிழ்ச்சி. இதில் வான்வெளியில் ஏற்பட்ட நிகழ்வை கண்டு வியப்பு அடைந்தனர் என்பது சரியான தமிழ் சொல்லாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் 50 கேள்விகளை நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்களுக்கு சில கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனப்பாடமே ஆயிருக்கும். இதோட நம்ம ஒரு 40-50 கொஸ்டினில் வேர்டில் பார்த்தோம். இப்போ மறுபடியும் பிடிஎஃப்பில் பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த ஒரு 5-6 மாதமே நம்ம இது ரிலேட்டடாக தான் வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக நிறைய பேர் இதை வந்து வாட்ச் பண்ணிட்டு வர்றீங்க. Thank you, thank you all. நல்லா படிச்சுட்டு வாங்க. இன்னொரு 20 டேஸ்க்குள்ளே தான் இருக்குது. All the best.